வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு. கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்தில் இடம்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நீண்ட நாட்களாக தவிர்க்க முடியாத காரணங்களினால் செய்திகள் இடம்பெறவில்லை என்பதை அறியத் தருகின்றோம். முதலில் வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்க மாபெரும் மாநாடு தொடர்பான விசேட அறிவித்தல். மக்கள் பெருதிரள் மாநாடு செப்டம்பர் 27ஆம் திகதி விமான நிலையத்தில் வரவேற்க வந்திட மாநாட்டில் கலந்து கொள்ளவும் வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் அறக்கட்டளை நடத்தும் வெளிநாடு வாழ் தமிழர் நலன் காக்கும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசின் கவனம் ஈர்க்க மக்கள் பெருதிரள் மாநாடு செப்டம்பர் 27ஆம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை 4 மணியளவில் தஸ்மா டீச்சர் சொசைட்டி வளாகத்தில் இடம்பெற இருக்கிறது. வெள்ளிக்கிழமை விடுமுறை இருப்பவர்கள் சரியான முறையில் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் சுமார் 1.5 லட்சம் தமிழர்கள் இருக்கின்றோம். நம் சங்கம் சார்பில் மக்கள் பெருதிரள் மாபெரும் மாநாட்டில் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற உங்கள் நண்பர்கள், உறவுகள் அனைத்து மக்களும் கலந்து கொள்ளும் வகையில் சொல்லி அழைத்து வர வேண்டும் என்றும் கேட்டு நிற்கின்றோம். அது மட்டுமன்றி வியாழன் இரவு 10 மணியளவில் மாநாட்டின் சிறப்பு அழைப்பாளர்கள் திரைப்பட இயக்குனர் சீனு ராமசாமி அவர்களும் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் ராஜேஸ்வரி பிரியா அவர்களும் சன் டிவி சார்பில் மூர்த்தி அவர்களும் தாயகத்திலிருந்து ஏர் இந்திய விமானம் மூலம் குவைத் வருகை தருக இருக்கின்றார்கள். சிறப்பு விருந்தினர்கள் வாய்ப்பிருந்தால் அழைத்து வரும்படி இதன் மூலம் கேட்டு நிற்கின்றோம். வரும் வெள்ளியன்று நடக்கும் மாநாட்டில் தங்கள் விடுமுறை அமைத்துக் கொண்டு கலந்து கொள்ள வேண்டி நிற்கின்றோம். தகவல் பூதமங்கலம் நூர் முகமது, வெளிநாடு வாழ் தமிழர் நலச்சங்கம் அறக்கட்டளை குவைத் மாநாட்டு குழு தலைவர், குவைத் மண்டலம். ஆகவே வாய்ப்பிருக்கும் எமது உறவுகள் மக்கள் பெருதிரள் மாபெரும் மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறும் அன்போடு வேண்டி நிற்கின்றோம் ஊடகம் வாயிலாக. இதில் சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை அறியத் தருகின்றோம். குவைத்தி சிட்டி பாக்கில் போன்ற பகுதிகளிலிருந்து வாகன வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதுடன் மாநாடு முடிந்தவுடன் தங்கள் மந்தாக்கா செல்ல வாகன ஏற்பாடு செய்யப்படும். இதே நேரத்தில் உணவு ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்து தரப்படும் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் இது ஒரு தனிப்பட்ட அழைப்பாக ஏற்றுக்கொண்டு வருகை தந்து இந்த மாநாட்டை சிறப்பாக செய்து தரும்படி உங்கள் ஒவ்வொருவரையும் கேட்டு நிற்கின்றோம் ஊடகம் வாயிலாக. குவைத்தில் வசிக்கின்ற குடிமக்கள் வெளிநாட்டவருக்காக ஒருங்கிணைந்த இ-சேவைகளுக்கான அரசு செயலியான சகால் செயலி ஆங்கில பதிப்பு நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. எத்தனை உறவுகளுக்கு இது தெரியும்? இதனை சகால் செயலி நிர்வகித்து வருகின்ற துறையின் அதிகாரிகள் சற்று முன்னர் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளனர். புதிய செயலி பிற மொழிகள் பயனாளர்களை அணுகும் பயனடையவும் அனுமதிக்கின்றது. தற்பொழுது அரபு பதிப்பை பயன்படுத்துவோர் ஆங்கில பதிப்புக்கு மாற்றும் வசதியும் இதில் செய்யப்பட்டிருக்கிறது. புதிய பதிப்பு செயலியானது அரபு மொழி அல்லாத பிறமொழி பயனாளர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆங்கில பதிப்பை பதிவிறக்கம் செய்யும் உறவுகள் ஆங்கில பதிப்பை பதிவிறக்கம் செய்து பயன்பெறுமாறு வேண்டுகோள் வைக்கின்றோம். செஹார் செய்தி இப்போது ஆங்கிலத்திலும் இருக்கின்றது. குவைத்தினுடைய ஆர்தியா பகுதியில் சிதைந்த நிலையில் ஒருவருடைய உடல் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. குவைத்தின் பிரபலமான ஆர்தியா தொழில்முனை பகுதியில் பழமையான கைவிடப்பட்ட கட்டிடத்திலிருந்து இவ்வாறு அழுகிய நிலையில் உடல் ஒன்று கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இது யார் என்பது குறித்து பாதுகாப்பு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். குவைத்தில் இருக்கும் உங்களுடைய நட்பு வட்டத்தில் கடந்த தினங்களில் யாராவது மிஸ்ஸிங் ஆகியிருந்தால், தவறவிடப்பட்டிருந்தால் ஒரு முறை விசாரித்து பாருங்கள். சவுதி அரேபியா மற்றும் குவைத் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் இணைய சேவை பாதிப்படைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. உலக நாடுகளை இணைக்கும் சர்வதேச இணைய பரிமாற்ற கடல்வழி கேபிள் சேதமடைந்ததன் காரணமாக இணைய சேவையின் வேகம் பல இடங்களில் மெதுவாகி இருக்கின்றது. இந்த பிரச்சினை விரிவாக சரி செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாக தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப ஒழுங்குமுறை ஆணையகம் தெரிவிக்கின்றது. குவைத்திற்கு வருவதற்கான மருத்துவ பரிசோதனை கட்டணங்கள் முன் அறிவிப்புகள் எதுவுமின்றி உயர்த்தப்பட்டிருக்கின்றது தெரியுமா? குவைத்தில் விசா ஸ்டாம்பிங் செயல்முறைக்கு முன்னால் நாட்டில் நடத்தப்படும் மருத்துவ பரிசோதனை கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதுடன் இதற்கு முந்திருந்த கட்டணத்திலிருந்து பல்வேறு மடங்காக இது உயர்த்தப்பட்டிருக்கிறது. புதிய கட்டணம் கடந்த வாரத்தில் இருந்து நடைமுறைக்கு வந்ததாகவும் கடந்த வாரம் தொடக்கம் மருத்துவ பரிசோதனை செய்தவர்களிடம் இந்த புதிய கட்டணத்தின்படி தொகை வசூலிக்கப்பட்டு வருகிறது. குவைத் சட்டப்படி கட்டணத்தை உயர்த்தும் போது குவைத் வெளியுறவு அமைச்சின் ஒப்புதல் கட்டாயம் இருக்க வேண்டும் என்பது ஒரு கட்டாய விதிமுறைகளில் ஒன்றாகும். ஆனால் அமைச்சகம் அப்படியானதொரு புதிய கட்டண உயர்வு தொடர்பான முடிவை எடுத்ததாக தெரியவில்லை. குவைத்துக்கு விசா ஸ்டாம்பிங் செய்வதற்கு முன் நாட்டில் நடத்தப்படும் மருத்துவ பரிசோதனை உட்படும் 70% பேரும் தகுதி நீக்கம் செய்யப்படுவதாக பரவலான புகார்கள் நிலுவையில் இருக்கின்றன. இதில் முறைகேடு நடந்து வருவதாக புகார் எழுந்த வண்ணம் இருக்கின்றது. அனுமதி அளிக்கப்பட்ட சில மருத்துவ பரிசோதனை மையங்கள் இப்படி தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நபர்களும் சட்டவிரோதமாக 35,000 தொடக்கம் 70,000 வரை வாங்கிக் கொண்டு மருத்துவ தகுதி சான்றிதழ் வழங்குவதும் என்ற குற்றம் சுமத்தலும் இருக்கின்றது. இப்படி தகுதி அற்றவர்களாக அறிமுகம் செய்யப்பட நபர்கள் முற்கூட்டிய கட்டணம் செலுத்தினால் அதில் குறிப்பிட்ட சதவீத தொகையாவது திரும்ப வழங்கும் நடைமுறை பின்பற்றப்படுவது இல்லை. இதற்கிடையில் இந்த மருத்துவ சோதனைக்கான கட்டணம் மீண்டும் கடுமையாக்கப்பட இருக்கின்றது. இந்த பிரச்சினை குறித்து குவைத்தில் இருக்கும் சமூக நல அமைப்புகள் இந்திய தூதரகத்தின் விசேட கவனத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. குவைத்தில் வாகனங்களை செலுத்திக் கொண்டிருக்கும் எமது சாரதிகளுக்கான விசேட அறிவித்தல் ஒன்று. குவைத்தில் வாகனத்தில் இருக்கும் கோணை தவறாக பயன்படுத்துவதும் போக்குவரத்து விதிமுறைகளில் ஒன்றோ. ஆகவே இந்த அறிவிப்பில் கோன் தவறாக பயன்படுத்தும் வாகன ஓட்டிகள் 25 தினார் அபராதம் விதிக்கப்படும். நீங்கள் கோன் எந்த இடத்தில் அடிக்கின்றீர்களோ அதை பொறுத்து தண்டனைகளில் மாற்றங்கள் வரலாம். சில வேளை சிறை தண்டனை கூட வாய்ப்புகள் இருக்கின்றது. விபத்துக்களை தடுக்க மற்ற வாகனங்களுக்கு எச்சரிக்கை செய்ய ஹோன் பயன்படுத்த வேண்டும் என்றும் போக்குவரத்து விழிப்புணர்வு பிரிவு அறிவிக்கின்றனர்.
குவைத்தில் தொழிலாளி ஒருவர் பெயிண்ட் டின்னர் குடித்ததில் மிகவும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. குவைத்தின் யஹரா மருத்துவமனையின் தற்செயலாக பெயிண்ட் டின்னரை குடித்ததாக வெளிநாட்டவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் வெளிநாட்டவர் மிகவும் ஆபத்தான நிலையில் கொண்டுவரப்பட்டு சுயநினைவை இழந்த நிலையில் இருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. உடனடியாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவமனையிலிருந்து உள்துறை அமைச்சுக்கு அறிக்கை கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நபருடன் வந்த வெளிநாட்டு நபர் கூற்றுப்படி இந்த சம்பவம் குவைத்தின் முட்லா குடியிருப்பு பகுதி N7 black 3 நடந்ததாக சொல்லப்படுகின்றது. இது தற்செயலாக நடந்ததாக இல்லை தற்கொலை முயற்சியா உட்பட்ட கோணங்களில் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. தொழிலாளி எந்த நாட்டவர் என்ற கூடுதல் விவரங்கள் அதிகாரிகள் வெளியிடவில்லை. குவைத்தில் விசா மாற்றம் தொடர்பாக அனுமதிக்கப்பட்ட காலக்கெடு முடிவுக்கு வந்திருக்கின்றது. குவைத்தில் வீட்டு பணியாளர்கள் தங்களுடைய விசாவை தனியார் துறைக்கு மாற்றுவது தொடர்பாக, அதாவது 20ஆம் நம்பர் விசாவை 18ஆம் நம்பர் விசாவாக மாற்றுவது தொடர்பாக அமைச்சரவை தீர்மானத்தின் அடிப்படையில் மனிதவளத்துக்கான பொது அதிகார சபை அதிகாரிகள் அறிவித்தனர். இதற்கான கால அவகாசம் கடந்த ஜூலை 14ஆம் தேதி தொடக்கம் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது விசா மற்றும் பிற விண்ணப்பம் அளித்தவர்களின் பரிவர்த்தனைகள் பரிசீலனை செய்யப்படும் என்றும் ஏற்கனவே சுமார் 50,000 பேர் இந்த அறிவிப்பின் மூலம் பயனடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. நன்றி.